ஹாய் ஃபேமிலிஸ், எளிய கப்பல்ஸ்.
ஹாய் எளிய ஃபேமிலிஸ், நாங்கள் தான் உங்களுடைய லெக்சர். என்னடா எங்கடா இருக்கீங்கன்னு எதிர்பார்ப்பீங்க. ஆல்ரெடி பால் காய்ச்சி வீடியோ பார்த்துருப்பீங்க. அது தென்காசியில். மறுநாள் திடீர்னு பிளான் பண்ணி உடனே காலையில் 10 மணிக்கு கிளம்பி இப்போ கீரமங்கலத்துக்கு வந்திருக்கோம் அம்மா அப்பா வீட்டுக்கு.
எஸ், வந்துட்டோம்.
ஸோ மஞ்சோட நீ கோயில் திருவிழா, அவங்களுடைய மண்டபப்படி.
அது எல்லாமே நீங்க பாப்பீங்க.
ஸோ அந்த வீடியோ எல்லாமே பார்ப்பீங்க. நம்ம சேனல் புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ரெண்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க.
வீடியோக்குள்ள போலாம்.
வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸோ நம்ம திடீர்னு கிளம்பி வந்துச்சிட்டோம். ஏன்னா 13ஆம் தேதி தான் நம்ம வீடு ஷிஃப்ட் பண்ணோம். 14 15ஆம் தேதி இங்கே வந்துட்டோம். காலையிலே கிளம்பி வந்துட்டோம் நம்ம ஒரு 10 மணிக்கு. எதுக்கு வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, மஞ்சு வந்து இன்னைக்கு சாமி கும்பிட்றாங்க. நம்ம ஆல்ரெடி கும்பாபிஷேகத்துக்கு வந்திருந்தோம்ல, அவங்க வந்து இன்னைக்கு அவங்களோட கோயிலில் அவங்களோட பூஜை, அதனால சாமி கும்பிட்றாங்க. அதனால நம்மளும் வந்திருக்கிறோம், கூப்பிட்டுருக்காங்க நம்மளை. ஸோ அதனால நம்ம வந்திருக்கிறோம். திடுதிப்புன்னு வந்துட்டோம். வரதா பிளான் இல்லை, பட் வந்தாச்சு. சரி வந்தது நல்லது அப்படின்னு சொல்லிட்டு. தர்ஷன் எங்க நீங்க தேடுவீங்க? தர்ஷன் வந்து திடீர்னு எப்பயுமே அங்க போக மாட்டான். என்னன்னா அண்ணே அண்ணேன்னு சொல்லிட்டு அங்க போயிட்டான். தம்பி எங்கன்னா யோகா அக்கா கிட்ட போயிட்டான்.
என்னன்னு தெரியல, போக மாட்டேன் அன்னைக்கு.
ஃபர்ஸ்ட் இப்ப கொஞ்சம் ரொம்ப நாள் பாக்குறான்ல, அதனால கொஞ்சம் போயிட்டான்னு நினைக்கிறேன்.
அவன் அண்ணன் அண்ணனே இருந்தேன்னா
அவன் வந்து இப்ப வந்து மகிய ரொம்ப தேடுறான். காரு பார்த்தாலும் சரி
வயசு வந்து எப்போதும் இங்கே இருப்பான். இப்போ அண்ணன் வண்டியில் வரனால அங்கே போயிட்டான்.
நான் அங்க போயிட்டான்.
இங்கே நாங்கள் ரெண்டு பேரும் மட்டும் தனியாக போய்கிட்டு இருக்கோம். அம்மா எல்லாம் அந்த வண்டியில் ஏறிட்டாங்க. இன்னைக்கு வந்து மஞ்சு மாமா வந்து சாப்பாடு, அது என்னன்னா அது இந்த கோயிலில் அன்னதானம் பண்ணுவாங்கல்ல, அது மாதிரி நைட்டு ஃபுல்லாக கொஞ்சம் பண்ணுறாங்க.
ஆமா, அத்தையும் அந்த வண்டியில ஏறிட்டாங்க. அன்னதானம் பண்றாங்க கோயில்ல பண்ணுவாங்க. படம்லாம் ஓட்டுவேன் அப்படின்லாம் சொன்னாங்க.
சாமி கும்பிட்றாங்க. மச்சாங்காரெல்லாம் கூப்பிடணும் மாதிரி முறைப்படி, அதனால கூப்பிட்டுருக்காங்களாம். அதனால உடனே ஒடியாந்த மாதிரி ஆயிடுச்சு.
நாங்களும் வந்துட்டோம். ஸோ நிறைய பேர் கேட்டீங்க என்னன்னா, நீங்க தென்காசியில ஷிஃப்ட் பண்ணிட்டீங்க, கீரமங்கலத்துல வீடு ஷிஃப்ட் பண்ண மாட்டீங்களா அப்படின்னு சொன்னீங்க.
நாளைக்கு எப்போ போவீங்க?
ஸோ நாங்க அந்த வீட்டுக்கு வந்த நேரமா என்னன்னு தெரியல, நாங்க சொல்றோம்.
அது ஒரு நல்ல செய்தி தான் சொல்கிறோம்.
ரெண்டு குட் நியூஸ் இருக்கு, ரெண்டு பால் காய்ச்சி இருக்கு, வரும் பாருங்க, எப்படின்னு தெரியல பாருங்க.
ரெண்டு பாக்காச்சு
ஸோ திடீர்னு நாங்க வீடு ஷிஃப்ட் பண்ண உடனே ஒரு நியூஸ் வந்துச்சு, பார்க்கலாம் அது எப்படின்னு தெரியல. நாங்க உங்களுக்கு அப்டேட் பண்றோம் எப்படி என்ன ஏதுன்ட்டு.
யாருமே எதிர்பார்க்க மாட்டீங்க, எதிர்பார்க்காத ஒரு விஷயம் அது நடக்கும்.
ஹாப்பியான ஒரு நியூஸ் தான். எதிர்பாராததை எதிர்பாருங்கள்.
நடக்கும் போது நான் ரொம்ப ஆசைப்படலை, ஆசைப்பட்டது நடக்காது. அதனால வந்து நான் எதுவுமே ஆசைப்படலை.
ஆமா, அத்தை அதான் சொன்னாங்க, மஞ்சு அதான் சொல்லியிருக்காங்க.
நடக்கும் போது என்னென்ன ப்ராசஸ் நடக்குதோ அதை அதுக்கப்புறமா நாங்கள் அப்டேட் பண்ணுறோம்.
பண்றோம், கண்டிப்பா
யாருக்குமே தெரியாமல் அப்டேட் பண்ணுறோம். உடனே பண்ண மாட்டோம், தெரியாமல் பண்ணுறோம்.
பண்றோம்.
அது அந்த ஒரு விஷயத்துக்காண்டி தான் இன்னைக்கு வந்துருங்க ஊருக்கு. ஸோ அந்த விஷயத்தையும் அப்படியே பேசிட்டு போயிடுவோம் அப்படிங்கிறது. ஸோ ரெண்டு பிளான்ல இருக்கு,
ஸோ என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நம்ம இப்ப இந்த வீடியோல சொல்லல.
ரெண்டு பிளான் இருக்கு. ஸோ ரெண்டுல ஏதாவது ஒரு பிளான் தான் சூஸ் பண்ற மாதிரி இருக்கு.
எஸ், ஆமா, எனக்கு கை வலிக்கும் காரணத்தினால் நான் கொஞ்சம் அமர்த்திட்டு இந்த வருகிறேன்.
ரெண்டுல ஏதாவது பார்த்துட்டு பண்ணிக்கலாம் அப்படின்னு ஐடியா பண்ணியாச்சு.
எதுக்கு?
என்னம்மா போட்டு விட்டுறோம் எல்லாரையும்.
இந்த போட முடியும், ஆர்டர் போட முடியும். என்னப்பா என்னப்பா விளாடு. அதை உட்காந்து அவன் தனி சேர் தான் இங்க தச்சுக்குட்டி, இந்த தச்சுக்குட்டி, இங்க பாரு, இங்க பாரு. இந்த இந்த இம்பா போற, இம்பா இம்பா.
ஐயாவுக்கு தான் தனி சேரு, தனி சேர் அவருக்கு.
வர மாட்டேன். எங்க போன?
ஹாய் ஹாய் சொல்லு, லவ் you சொல்லு,
எங்க போன? அண்ணன் இந்த மாதிரி இருக்கேன். அண்ணன் இருக்கட்டும் விடு, அண்ணன் இருக்கட்டும்.
லவ் you. ஸோ இப்போ வந்து சூரிய வம்ச படம் ஓடிட்டுருக்கு. சூரிய வம்ச படம் வந்து எங்கே ஓடுதுன்னா கோயிலில் ஓடுது.
கோயில ஓடுது.
நான் அந்த காலத்துலலாம் அந்த திரையிலலாம் போட்டு காட்டுவாங்க தெரியுமா, அதே மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கு. ஸோ எல்லோரும் உட்காந்து பார்த்துட்டு இருக்காங்க. நாங்கள் வந்துட்டோம். ஸோ தலைவலிக்குன்னு வந்துட்டோம்.
தலைவலிக்குன்னு சொல்லிட்டு வந்துட்டோம். ட்ராவல் பண்ணோம்.
சரி ஓகே போய் பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ திரும்பி நாம் போக போகிறோம். வாங்க, யாரெல்லாம் பார்க்குறாங்க எப்படி இருக்குன்னு பாருங்கள் படத்தை. ஸோ ஃபைனலி நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. நம்ம மட்டும்தான் வீட்டுக்கு வந்திருக்கோம். நானும் லட்சுமி, தர்ஷன், அப்புறம் மாமா, 4 பேர் தான் வீட்டுக்கு வந்திருக்கோம்.
தர்ஷன்.
ஏன்னு பார்த்தீங்கன்னா தலை செம வலி, இவங்களுக்குமே கொஞ்சம் முடியலை.
இன்னைக்கு வெயில் வெயில் ஏன்னு தெரியல.
இன்னைக்கு எப்பயுமே நம்ம வந்து ஈவினிங் டைம் அந்த மாதிரி தான் வருவோமா இங்கே. இப்போ வந்து அதாவது நம் மதிய வெயில் 11:30க்கு ராஜபாளையத்துலேருந்து, அதாவது தென்காசிலேருந்து நம்ம கிளம்புனோம்.
காலையில காலையிலே வெயில். 11:30க்கு கிளம்பணும்.
தென்காசிலேருந்து ராஜபாளையம் கொஞ்சம் பக்கம் தான் தெரில. பட் ராஜபாளையத்துலேருந்து இங்கே வர்றது வந்து ரொம்ப இது. அது மட்டும் இல்லாமல் 12 மணி இன்னும் உச்சி வெயிலுக்கு வந்ததுனால செம்ம தலைவலி
ரெண்டாவது இந்த தடவை அருப்புக்கோட்டை வழியா வந்தோம். அந்த ஊர் சும்மாவே வெயில்.
வெயில்.
அருப்புக்கோட்டையில
ஏன்னா ராஜபாளையத்துலேருந்து மதுரை வர்றதுக்கு செம்ம இது, ரோடும் சரியில்லை, நின்று நின்று வர மாதிரி இருக்கும்.
வர முடியல, ரோடு சரியில்லை.
தம்பியை வச்சுட்டு வரவும் முடியாது. அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கும் கால் வலிக்கும்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா 1 ஹவருக்கு முன்னாடியே நம்ம வந்து மதுரை ரீச் பண்ணிட்டோம். ஆக்சுவலி அந்த ரோடு நான் தான் இவங்களை அந்த ரூட்டில் போய் பார்ப்போம்னு சொன்னேன்.
நான் இனிமேல் அந்த ரூட்ல தான் போகலான்னே ஐடியா இல்லை.
ஸோ வந்தாங்க, ஓகே கம்ஃபர்டபுளாக இருக்குது, நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியாச்சு.
1 ஹவருக்கு முன்னாடி வந்தாச்சு. உடம்பு வலி இல்லை, பட் வெயிலில் வந்தனால அந்த டயர்னஸ் எனக்கும் அப்படியே.
பட் தலை தான் சரி குத்து குத்துது எனக்கெல்லாம், அப்படியே விண்ணு விண்ணுன்னு குத்திக்கிட்டே இருக்கு. பாவம் என் பிள்ளை.
கோயிலுக்கு போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டோம். சூப்பராக எல்லாருக்குமே அன்னதானம் நடந்துச்சு. எல்லாருமே சாப்பிட்டோம். அதெல்லாம் நாங்களும் சாப்பிட்டோம்.
பார்த்துருப்பீங்க சாப்பிட்டதெல்லாம்.
சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்புறம் படம் ஓடிக்கிச்சா, படம் பார்க்கவும் முடியல. கொஞ்சம் நேரம் சூரியவம்சம் தான் ஓடிச்சு.
படம் பார்க்க ஆசையா இருக்கு, பட் இருந்தாலும் தலை வலிக்கு.
ஆனால் தலைவலி ஒன்றும் பண்ண முடியல. இவன் தம்பி வேறு விளாண்டு, இந்த வீட்டில் இருக்கிறது வேற, வெளியில் விளாட்றது வேற.
மண்ணுல விளையாண்டுட்டு இருக்கான்.
அதனால அவனை உடனே கூட்டிட்டு உடனே இங்கே வந்துட்டோம் வீட்டுக்கு, நம்ம வீட்டுக்கு. இங்கே வந்து இப்போ படுத்து கிடக்குறோம்.
அது மட்டும் இல்லாம இவங்க எல்லாத்துக்கும் தெரியுமா தெரியாது, தம்பிக்கு வந்து உடம்பு முடியல.
செம தலைவலி.
ஒரு 2 நாளா உடம்பு முடியல, இருமல், காய்ச்சல் எல்லாமே.
ஆமாம், வீடு ஷிஃப்ட்னால
அது மட்டும் இல்லாம நம்ம குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு வந்ததுல இருந்து உடம்பு முடியல.
முடியல அவனுக்கு.
ஆக்சுவலி எப்பயுமே ஏதாவது
நாங்கள் இன்னைக்கு வந்து கூட்டு வராங்கன்னு தான் நினச்சோம்.
நான் தான் கூட்டு வருவோம், ஏன்னா பையனை தான் எதிர்ப்பேன்.
சரி, இவங்க நம்மளை எதிர்பார்க்காதோட பையனை எதிர்பார்க்கறதா அதிகம்.
அது மட்டும் இல்லாம தம்பி இங்க வந்தானா அவனுக்கு உடம்பு சரியில்லைனாலுமே இங்க வந்து வயசு விளையாண்டாலும் கொஞ்சம் விளையாண்டாலும் ஜாலியா இருப்பான்.
கொஞ்சம் ஜாலியாக இருப்பான்.
வராருன்னு நினைக்கிறேன், கொலுசு சவுண்டு கேக்கு. அவங்க தாத்தா கூட விளையாண்டுட்டு இருக்கான் அவன் தம்பி, அவன் பாட்டு விளையாண்டுட்டு இருக்கான். எதுவும் பண்ணல. இந்த வாட்டி மகிழனை பார்த்து பயப்படாம மகிழன் கூட போய் விளையாடுறான்.
விளாட ஆரம்பிச்சிட்டான்,
எனக்கு அது ரொம்ப ஹாப்பியா இருக்கு. ஏன்னா ஃபர்ஸ்ட் எல்லாம் அண்ணன் பக்கத்துலயே போக மாட்டேன், இப்ப வந்து அண்ணா அண்ணான்னு சொல்லி சொல்லி போறான்.
ஓடுவான். அவன் பக்கத்தில் போகிறான், கட்டி பிடிச்சான், தொட்டான்.
கட்டி வா. அதனால எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு ஃபர்ஸ்ட் டைம்.
எனக்கு அது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
அது வந்து வந்து அது சின்ன பிள்ளைங்களுக்கு அதுக்கு இருக்கும். இப்போ வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு அவன் விளையாட ஆரம்பிச்சுட்டா அது வந்து கொஞ்சம் ஹாப்பியா இருக்கு, நல்லா இருக்கு. வயசு எல்லா இன்னைக்கு வந்து எல்லா பசங்களோடையும் தம்பி ஃபர்ஸ்ட் டைம் விளையாடுறது. இந்த மாதிரிலாம் வெளியில அவனை விளையாட விட்டதில்லை. வெளியில விட்டாலுமே நானும் இவனும் அப்படியே அவனை பார்த்துக்கிட்டே இருக்கும். அது பயம், அது என்னன்னு தெரியல.
மற்ற எந்த விஷயமே எங்களுக்கு தோணாது. எனக்கு வந்து என் பையன் கீழே விழுந்துடக்கூடாது, யாரையும் இடிச்சிடக்கூடாது, இவன் யாரையும் டிஸ்டர்ப் பண்ணிடக்கூடாது, யார் மேலேயும் மண் எதுவும் போட்டுறக்கூடாது அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டு.
அவன்தான் வயசுக்கு வந்து கொஞ்சம் விவரம் தெரியும். பட் ஆனா மகிழன் மகிதர்ஷனும் கொஞ்சம் சின்ன பிள்ளைங்க தான்.
ரெண்டு பேரையும் அங்கிட்டு இங்கிட்டு ஓடிட்டே இருக்கான்.
அவங்க பார்த்துக்கிட்டே இருக்கும்.
இவன் மயிலும் யார் மேலேயாவது ஏதாவது போட்டுருவாங்கிற ஒரு பயம், மண்ணள்ளி போட்டுருவான் அந்த மாதிரி இருந்துச்சு.
போட்டுருவானோ அடிச்சிருவானோ அது பயம். இவன் வந்து யார் மேலேயாவது மோதி கீழே விழுந்துருவானோ அது பயமா இருந்துச்சு.
வீழ விழுந்துருவான் அந்த மாதிரி. இவன் எதுவும் பண்ண மாட்டான், போடுவான். பட் இப்போ என்னன்னு தெரியல, புதுசாக மண்ணெல்லாம் அள்ளி போட்டுட்டு இருந்தான். அதனால தான் வீட்டுக்கு கூட்டு வந்துட்டேன் உடனே.
வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தாச்சு. அது மட்டும் இல்லாம அவனுக்கு உடம்பு முடியல. நைட்டு ரொம்ப ராத்திரி ஆயிடுச்சு. இப்ப வந்து பால் குடிச்சிட்டாரு. பால் குடிச்சு முடிச்சதும் தாத்தான்னு சொல்லி வெளியில போயாச்சு. இங்க வந்துட்டோம்னா எக்ஸ்ட்ரா 3-4 கொம்பு முளைச்சிரும் அவனுக்கு தர்ஷனுக்கு வந்து. ஏன்னா விளையாட ஆள் இருக்கு.
கூப்பிட்டா கூட கண்டுக்க மாட்டேன்.
அதனால அவன் வந்து எங்களை கண்டுக்கிட்டே மாட்டான், எங்களை தேடவும் மாட்டுக்கான்.
ஆல்ரெடி 2 நாள் வந்து வீடு வேற மாறணுமா, ஸோ அதோட டைம்ஸ் ஐயோ அதோட உடம்பு வலி வேற.
பாவம் இவங்க அப்பா அப்புறம் இன்னும் 2 பேர் தான் சேர்ந்து வீடை ஃபுல்லாக மாற்றுனாங்க. வீடு ஷிஃப்ட் பண்ணுறதையுமே என்னால் எடுக்க முடியல. ஏன்னா எனக்கு வந்து ஒரு சில ப்ராப்ளம் இருந்ததுனால எடுக்க முடியல வீடியோவை. ஸோ ஆனால் வீடு நான் உங்களுக்கு காட்டுறோம். போய் நாங்கள் ஷிஃப்ட் பண்ணுறதே ஒரு வீடியோவாக நான் எடுத்து காட்டுறேன்.
இன்னும் மாற்றலை, பெட்டு மட்டும்தான் ரெடி பண்ணி வச்சிருக்கேன். அது எல்லாம் அப்படி அப்படியே கிடக்கு,
அப்படியே இருக்குது, துணி எல்லாமே அப்படியே இருக்குது. கட்டிலுமே சாரி பீரோலுமே எங்களோட பீரோலுமே கீழே தான் இருக்குது.
கீழே தான் கிடக்கு. அது ஏற்ற முடியாமல்
அது ஏற்றலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் இருக்கும்.
நீ யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
திரும்ப ஏற்றுனா இறக்கணும் கஷ்டம்.
இறக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் வந்துடும். அதனால
அதனால் வெயிட் பண்ணி எல்லாமே பேக் பண்ணி ரெடியாக இருக்குது ஒரு விஷயத்துக்காண்டி.
ரெடியாக இருக்குது.
சரி அப்படியே விட்டாச்சு பார்ப்போம் அப்படின்னு விட்டுருக்கேன்.
சரி இருக்கட்டும், அப்படியே பேக் பண்ணியே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி விட்டுட்டோம் நம்மளுமே.
திருப்பி திருப்பி என்னால் பேக் பண்ண முடியாது, ஏன்னா அவ்வளோ ட்ரெஸ்ஸு. இப்போ ஒரு தடவை தான் போடுற, அதுக்கப்புறம் பீரோவில் தான் இருக்குது.
அது விளம்பரத்துக்கு வர்றது ஃபுல்லாக இந்த வாட்டி முடிவு பண்ணிட்டேன், என் ஃப்ரெண்ட்ஸுக்கு கொடுத்துடலான்னு சொல்லி முடிவு பண்ணிட்டேன். ஏன்னா நான் ஒரு வாட்டி தான் போடுறது. நான் ஒரு வாட்டி போட்டதை மற்றவங்களுக்கு கொடுக்கறது வந்து ஒரு மாதிரி இருக்கும். என் ஃப்ரெண்ட்ஸ்னால் என் ஃப்ரெண்ட்ஸ் அவளோட ட்ரெஸ்ஸை நான் போடுறது, என் ட்ரெஸ்ஸை அவ்வளோ போடுறது, சேலை.
என் ஃப்ரெண்ட்ஸ் வந்து காலேஜ்லேருந்தே அப்படி தான், அதனால் அவங்கள்ட்ட கொடுத்துருவோம் அப்படிங்கிற மைண்ட் செட்டு போயிட்டேன்.
அதனால என் ஃப்ரெண்டுகிட்ட கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான்.
பா
அமலுபிள்ள
உள்ள வா.
தாத்தா எங்கடா விளாடுறாங்களா?
ஆ இந்த வீடியோ பாரு, அம்மா வீடியோ கேட்குறீங்க.
ஹாய் சொல்லு. யார் கூட விளாண்டீங்க? தாத்தா கூட விளாண்டீங்களா? ஆ சளிதான் வருது.
யார் கூட விளாண்ட? தாத்தா எங்க? வெளியில இருக்காரா? தூங்குறாரா? எப்படி தூங்குறாரு? எப்படி தூங்குறாரு?
தூங்குறாங்களா? நீ தூங்குறியா? படு படு, இங்கே படு படு படுங்க, படுத்து தூங்கு.
படு படு வா. இந்த
பால் பாட்டில் வாயில வை, வாயில வச்சு தூங்கு.
இந்த பூச்சாண்டி வந்துடும். பூச்சாண்டி பூச்சாண்டி வந்துட்டான்டா தர்சா.
அண்ணன் எங்கடா விட்டுட்டு வந்துட்டேன்? ஃபோன் பண்ண அண்ணனுக்கு.
அண்ணாக்கு போனடி, அண்ணாக்கு போனடி, அண்ணாக்கு போனடி தர்சா, அண்ணாக்கு போனடி, அண்ணாக்கு ஃபோன் அடி.
அண்ணா அண்ணன் கூட விளாண்டல்ல இன்னைக்கு நீ? ஆ
மூக்கு ஒழுகுது.
ஸோ இன்னைக்கு வந்து நல்லா இருந்துச்சு. என்னடா செல்லம், என்னம்மா வராரு வராரு, எதுக்கு வராரு தெரியல. அவனுக்கு மூக்கும் ஒழுகுது, என்னன்னு தெரியல தம்பிக்கு. மூக்கு ஒழுகுது, வெயில்லையுமே மூக்கு ஒழுகுது எங்களுக்கு.
வெயில் இவ்வளோ வெயிலில் இருந்துமே அவனுக்கு சரியாகல.
அதுதான் கொஞ்சம் இதாக இருக்குது.
டஸ்டடி வீடு.
அது டஸ்ட் அலர்ஜி மாதிரி தான் இருக்குது. ஏன்னா லட்சுமணுக்குமே உடம்பு முடியலை, மாத்திரை தான் சாப்பிட்டு இருக்காங்கலாம், யாருக்கும் தெரியாது. ஒரு எதுக்கோ ஒரு ஃபுல்லாக வீட்டை ஒதுங்க வைக்கிறேன்னு சொல்லி ஒதுங்க வச்சுட்டு ஃபுல்லாக ஒரு நைட் ஃபுல்லாக தூங்காமல் மூச்சு திணறல் வந்து இவங்களுக்கு ஃபுல்லாக. அப்புறம் மறுநாள் ஹாஸ்பிட்டல் போய் அப்புறம் மாத்திரை வாங்கினதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு கொஞ்சம் கேட்டுச்சு. இப்போ வந்து நம்ம நாளைக்கு வந்து எங்கேயோ போகலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கிறோம்.
நாளைக்கு தான் தெரியும்.
எங்கன்னு தெரியல. தலைவை பயங்கரமாக வலிக்கு
நான் ஊருக்கு போகணும், ஊருக்கு போகணும்ல இருக்கு, பார்ப்போம்.
இவங்களுக்கு வந்து. எங்களுக்கு வந்து எப்படின்னா வாடகை வீட்டில் இதுக்கு முன்னாடி இருந்தோம்ல, அந்த வீட்டுக்கு போய் சாவி கொடுக்கணும்,
சாவி கொடுக்கணும், அட்வான்ஸு பாதி காசு திருப்பி கொடுக்கணும்.
அவர்கிட்ட அட்வான்ஸ் வாங்கணும்.
அதுக்கெல்லாம் என்னென்ன இன்னைக்கெல்லாம் செம்ம சண்டை நானும் அவரும். சும்மா சும்மா கரைச்ச கொடுத்துக்கிட்டே இருக்காரு.
அது ஒரு இதுங்க, வாடகை வீட்டில் இருக்கிறதே ஒரு இது, ஒரு மன கஷ்டங்கள், எப்படியோ சொல்கிறது, பார்ப்போம்னு விட்டாச்சு, அவ்வளோதான்.
நான் பார்ப்பேன் பார்ப்போம்னுட்டு
ஸோ ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, இது மாதிரி உங்களோட எல்லை கப்புள்ஸ் Laksharul.
அடுத்த வீடியோல சந்திக்கும் வரை உங்களிருந்து
பாய். தூக்கம் வருது. Good night, bye.